வணக்கம். சென்னை மியூசிக் அகாடமி வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார் திருமதி லதா ரஜினிகாந்த் அவர்கள். பாரத சேவா என்ற அமைப்பின் மூலமாக சமூக சேவை செய்து வரும் திருமதி லதா ரஜினிகாந்த் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். சென்னை மயிலாப்பூரில் உள்ள மியூசிக் அகாடமி வளாகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் பாரத சேவா என்ற அமைப்பின் ஆய்வுக் கூட்டம் மற்றும் பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர் சந்திப்பும் நடைபெற்றது. அனைத்து மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள், செயல்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வருஷ வருஷம் நான் சொல்றேன், தலைவணங்கி.
சமூகத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நிலத்தடி நீர் சேமிப்பு, மரம் வளர்ப்பு, இயற்கை நேசிப்பு, பெண் குழந்தைகள் பாதுகாப்பு போன்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தி பாரத சேவா என்ற அமைப்பின் மூலமாக நிர்வாகிகள் பலரும் அதில் கலந்து கொண்டு செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தங்கள் சமூக சேவையை நிர்வாகிகள் செய்து வருவதைக் கண்டு அவர் பெருமை கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார். நமது நாட்டின் பழமையும் ஒற்றுமையும் பாதுகாப்பையும் பேணி காக்க வேண்டும் என்றும், இயற்கை, சுற்றுச்சூழல், மரம் வளர்ப்பு போன்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஊடகங்கள், பத்திரிகை துறை வாயிலாகவும் பத்திரிகை நண்பர்கள் ஒத்துழைக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் அனைத்து நிர்வாகிகளும் அவர்களை சேவைகளை பாராட்டி ஊக்குவித்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் செய்தியாளர்கள் சந்தித்து நன்றி கூறி விடைபெற்றார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பாரத சேவா என்ற அமைப்பு, PFC என்ற அமைப்பு, தயா ஃபவுண்டேஷன் ஆகிய அமைப்பின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். மற்றும் இந்த ஆய்வுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெற்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.